எப்ப சோனி, கலர் கொடுத்ததெல்லாம் போதும்ல?
ஆ போதும் போதும், இதுக்கு மேல சாணி தப்புன மாதிரி எதுவும் தப்பாத.
யாரும்மா? நானாம்மா சாணி தப்புன மாதிரி தப்பி வச்சிருக்கேன்? நீ தான் இன்னைக்கு கோலம் சாணி தப்புன மாதிரி தப்பி வச்சிருக்கா. கேவலமா இருக்கு இன்னைக்கு நீ போட்ட கோலம்.
இப்ப சந்தியா நாய காலங்காத்தாலே நீ வெறுப்பேத்தாத பத்துக்க. கோலம்லாம் நல்லா தான் இருக்கு, சும்மா ஏதாவது சொல்லணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காத பத்துக்க சொல்லிட்டேன். உனக்கு இந்த கோலம் கூட போட தெரியாது, நீ என்னமோ என் கோலத்தை பார்த்து குறை சொல்லிக்கிட்டு இருக்கா.
இப்ப லூசு கிறுக்கி நல்லா பாரு, நீ எப்பயும் போடுற கோலம் கூட நல்லா இருக்கும். இன்னைக்கு உனக்கு என்னத்தை போடனே தெரியலையே, என்னமோ தெரியல, சும்மா அப்படியே ரவுண்ட் ரவுண்டா ரவுண்ட் ரவுண்டா ஜாங்கிரி சுட்டு வச்சிருக்க. கேவலமாக இருக்கு. சொன்னா கேட்க மாட்டேங்க. நீ போடும் போதுல இருந்து ஸ்டார்டிங்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன், நல்லா இல்லவ நல்லா இல்லவன்னு, காதுலே வாங்க மாட்டேங்க.
என்ன சந்தியா இப்படி சொல்லிட்ட? அவ்வளவு கேவலமாவா இருக்கு கோலம்.
நீயே நல்லா பாரு, சும்மா ரவுண்ட் ரவுண்டா ரவுண்ட் ரவுண்டா நல்லா ஜிலேபி சுட்டு வச்சிருக்கா. இந்த கோலத்தெல்லாம் அஞ்சாவது படிக்கிற பிள்ளையே அழகா ரவுண்ட் ரவுண்டா ஜிலேபி சுட்டு வைக்கும். அதே மாதிரி பண்ணிக்கிட்டு இதுக்கு வேற நீ கோவப்படுறா என்கிட்ட.
எப்ப சந்தியா அப்ப நல்லா இல்லையோ? அப்புறம் வேணா அழிச்சிடட்டுமா? தண்ணி ஊற்றி அழிச்சு விட்டுட்டு கடகடன்னு வேற கோலம் போடட்டுமா?
அம்மா மட்டும் பார்த்தான்னு வையி, நீ அழிச்சிட்டு மறுபடியும் கோலம் போட்டுக்கிட்டு இருக்காத, அப்புறம் தொடப்பக்கட்டை எடுத்து சாத்தி சாத்துன்னு சாத்தி விடுவா. எனக்கு தெரியாதுப்பா.
எல்லாம் எவ்வளவு நேரம் கோலம் போடுவீங்க? சீக்கிரம் கோலத்தை போட்டுட்டு உள்ள வாங்கலா. விடிய விடிய கோலம் போடுவாளுவ. எங்க வீட்டுக்குள்ள போனா இவ வேற வேலை செய்ய சொல்லிடுவாளோன்னு உள்ள வராம இருப்பாளுவ அப்படியே.
இந்தா அம்மா கத்த ஆரம்பிச்சிட்டல்ல.
இந்த கோலத்தை ஒன்னையும் போட்டா போதும், வேற வேலை எதுவும் செய்யாண்டான்னு இருப்பாளுவ.
இப்ப சோனி, இன்னைக்கு போட்டது கோலம் கடந்துட்டு போட்டோம் விடு. நல்லா இருந்தா என்ன, நல்லா இல்லைன்னா என்ன? நாளைக்கு நம்ம நியூ இயருக்கு நம்ம காலையில் விடிய காலமே எந்திரிச்சு நல்லா அழகா கோலம் போட்டுடலாம்.
இப்ப நியூ இயர் அன்னைக்கு நம்ம என்னைக்கு போய் தூங்கியிருக்கோம்? விடிய விடிய நம்ம நம்ம வீட்டு முன்னாடி கோலம் போட்டுட்டு அப்புறம் எல்லார் வீட்டு கோலத்தையும் போய் பார்க்க போவோமே. வேற எங்க விடிய காலம் எந்திரிச்சு நம்ம கோலம் போடுறது?
ஆமாம் சரி, ஏதோ ஒன்று நாளைக்கு நல்லா அழகா போட்டுக்கலாம். இப்போ போட்ட வரைக்கும் போதும், உள்ளவா. அம்மா இதுக்கு மேலே வெளியே கிடந்தேன்னா திட்ட ஆரம்பிச்சிருவா.
ம் சரி, நான் லைட்டாக வெளில கொடுத்துட்டு வரேன், நீ இந்த கலரை மட்டும் உள்ள கொண்டு போயிரு.
ஆ சரி.
கடவுளே, இந்த வருஷம் முழுக்க என்னைய நல்லா வச்சு செஞ்சுட்ட. சரி போனா போகுது, இனிமே அடுத்த வருஷம் நீ என்ன செய்ய காத்திருக்கியோ தெரியல. 2024க்கு நினைச்சாலே கண்ணை கட்டுது, இன்னும் என்னென்னலாம் பண்ண காத்திருக்கியோன்னு. இங்க பாரு, இதுக்கு மேலே என்னைய சுவாதிக்கிறதுக்கு என் உடம்புல உயிரை தவிர வேற எதுவும் இல்லை, பார்த்துக்க.
இதெல்லாம் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் திருந்தாது. எப்படி தூங்கியான்னு பாரு, காலை ரெண்டையும் செவுத்துல முட்டு கொடுத்துக்கிட்டு. இதெல்லாம் எங்கே உருப்பட போகுது? அவளை வீட்லேயும் மருமவ மருவ காலையிலே எந்திரிச்சு இந்த மார்கழி மாசத்துக்கு நல்லா அழகா கோலம் போட்டுக்கிட்டு தூத்து தொளிப்பா கண்டிருக்கு. இவளுக்கு எத்தனை முறை சொல்லு, மண்டையில் அறிவும் இல்லை, சொல்லும் கிடையாது, சுயபுத்தியும் கிடையாது. இதெல்லாம் என்னத்தை சொல்ல? வெயில் சுள்ளுன்னு வீட்டுக்குள்ளே அடிக்க ஆரம்பிச்சிட்டு இன்னும் கடந்து தூங்கியாள இவ. சின்ன பிள்ளைலாம் எந்திரிச்சு குளிச்சுட்டு எடுத்துட்டு கோயிலுக்கு போகுதுவே. இவளுக்கு அந்த எண்ணம் கூட வர மாட்டேங்க. எதுக்கும் எழுப்பி பாப்பம்மா, எழுந்து வாழ இல்லையான்னு தெரியலையே. காலுக்கு நேராக இருந்தால் வாங்கி முதிச்சாலும் மிதிச்சு விடுவா மூஞ்சிலே, சொல்லையும் ஏழாது. எல்லாம் பெரிய பொண்ணு, எல்லாம் பெரிய பொண்ணு, எல்லாம் பேண்டுக்குள்ளே பூரா போப்புது, எந்திரி.
எத்தே பூரானா எங்க எங்க எங்க?
ஏ கொள்ளையில போவா, இடி உழுவா, தோளில ஏறி தொங்கிட்டு அடக்கா, இறங்கலா.
எத்தே பூரா எங்க இருக்குன்னு சொல்லுங்க, அப்பதான் இறங்குவேன். இல்லாட்டினா நான் இறங்க மாட்டேன். இப்படியே உங்களை கட்டி பிடிச்சிக்கிடுவேன்.
எல்லாம் பியாதியில போவா, பூரங்கிறாலாம் ஒன்றும் கிடையாது. உன்னையும் எழுப்புறதுக்காண்டி சொன்னேன். முத கீழே இறங்கலா, பிட்டியை முடிச்சு விடாத.
எத்தே அப்ப சும்மாயே சொன்னீங்க?
ஆமாலா, சும்மா தான் சொன்னேன். முத கீழே இறங்கலா, தோள்பட்டெல்லாம் வலிக்குது. இடி உழுவா, தோள்பட்டையும் முடிச்சு விட்டுட்டாளே.
எத்தே நான் என்ன பண்ணுனேன்? நீங்க தான் பூராங்கிறான்னு என்னைய காலையிலே பயமுறுத்தி விட்டிய. அதை நான் தோலை பிடிச்சி தொங்கிட்டேன். எனக்கு பூரானா கொஞ்சம் பயம் பத்துக்கிடுங்க.
ஏலா உனக்கே மனசாட்சி இருக்காளா? விடிஞ்சு இவ்வளவு நேரம் ஆகுதே, எந்திக்கணும்னு உனக்கு தோணுதா? நானும் அவ்வளோ வேலை செஞ்சிருக்கேன். இந்த அலையும் அந்த அலையும் நடந்துக்கிட்டு தான் இருக்கேன். நடக்கிற சாக்கில் உன்னைய நாலு மீதி கூட மீச்சு பார்த்துட்டேன். அப்பயும் நீ எந்திக்க மாட்டேங்கியலா? உன்னையெல்லாம் என்னத்தை கொண்டு அடிக்க சொல்லு? இன்னும் நீ எந்திக்கலன்னு வையி, ஒரு குடம் தண்ணி எதுக்கு தான் முறையில ஊத்தலான்னு பார்த்தேன்.
என்னது ஒரு குடம் தண்ணியா? அம்மா, ஒரு குடம் தண்ணியை மட்டும் நீங்க மேலே ஊத்திருந்தியேன்னு வைங்க, வரைச்சி அந்த ஆளை செத்துருப்பேன். அம்மா, மார்கழி மாசம் குளிர்ல ஒரு குடம் தண்ணியை தூக்கி மூஞ்சில ஊத்துவேன்னு சொல்றீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா? இப்படியா மருமவளை இப்படி கொடுமைப்படுத்துவிய? இதுதான் மாமியா கொடுமைங்கதோ?
ஆமா, இவளை கொடுமை படுத்திட்டாலும் நீலாம் மாமியா கொடுமையை அனுபவிச்சதில்ல. அனுபவிச்சிருக்கணும் என்கிட்ட, அப்ப தெரியும் உனக்கு. உனக்கு வடிச்சு கொட்டிக்கிட்டு அலையம்ல, அதனால நீ இப்படிதான் பேசுவா.
எத்தே எங்க பாருங்க, நீங்க சமைக்கிய காலங்காத்தாலே, அதனால நீங்க இப்படி குறை சொல்லிக்கிட்டே இருக்கிய. நீ உங்களை சமைக்காதீங்க, நான் வந்து பார்த்துக்கிட்டேன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிய.
ஆமா, இவ காலையில சாப்பாடு மதியம் 1 மணிக்கு தருவா. அது வரைக்கும் இங்க பட்னியா காத்து கிடப்பாவ அவ்வளோ வரும். காலையில எந்திக்கதே 10 மணிக்கு.
எத்தே எங்க பாருங்க, காலையிலே சும்மா என்னைய குறை சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. காலையில எந்திக்கும் போதே பீஸ்ஃபுல்லாக அமைதியாக அழகா எந்திக்கணும். அப்பதான் அன்னைக்கு நாள் நல்லா இருக்கும். இந்த மாதிரி கரைச்சி குடிக்கிட்டே இருந்தீன்னு வைங்களேன், அன்னைக்கு நாள் வழங்காது. ஏற்கனவே 2023 இப்படி தான் கரைஞ்சிக்கிட்டே போயிருக்கு. 2024வது நல்லபடியாக நான் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரிலாம் என்கிட்ட கரையிற வேலை வச்சுக்கிடாதீங்க இனிமே சொல்லிட்டே அம்மா.
ஆமாலா, நீ இப்படிதான் சொல்லுவா. உனக்கு வடிச்சு கொட்டிக்கிட்டு ஆக்கி கொட்டிக்கிட்டு உனக்கு நல்ல வயிற்றுக்கு தாரம்ல, அதான் நீ இப்படி சொல்லுவா. உனக்கு பால் காய்ப்பு ஆக்கட்டும், ஆனா அப்புறமா உன்னை எதுக்கு அங்கே போட்டுட்டு நான் பாட்டுக்கு என் ஊருக்கு போய் உட்கார்ந்துக்கிடுவேன். நானே என் புருஷன் பேரனும், நீ உன் ஊரும் உன் புருஷனை வச்சுக்கிட்டு நீ இரு.
ஐயோ கடவுளே, வேண்டன்னு தெய்வம் எல்லாம் கை கொடுத்துருச்சு. 2024 அப்போ சூப்பராக இருக்கும் போல இருக்கு எனக்கு. எத்தே கண்டிப்பாக போயிருவியல்ல?
யாழா, உனக்கு நாங்கள் இருக்கிறது பிடிக்கலையோ?
எத்தே இது நான் என் வாயாலேயே நான் உங்களுக்கு சொல்லணும். நீங்களே இதெல்லாம் புரிஞ்சுக்கிட வேண்டாமாக்கும்.
புரியுதுலா? இப்போ புரியுது. உன்னைய பத்தி எனக்கு நல்லா இப்போ புரிஞ்சு போச்சு. உனக்கு வேலைக்காரி மாதிரி நான் இவ்வளோ நாள் இங்கே இருந்திருக்கேன் என்ன?
காயத்ரி, துவையலங்கம்மா, துவையல் எடுக்க போனேன்னு போனா அந்த ஆளா ஆந்துட்டா.
ஐயே, இந்த மனுஷனுக்கு கஞ்ச கையில கொடுத்துட்டு வந்தேன், துவையல் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு துவையில கொண்டு போக மறந்து இவாட்ட உயிரை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இவாட்ட எவ்வளோ தொண்டை தண்ணி வத்த பேசினாலும் வழங்காது. எரும மாட்டில் மழை பெஞ்ச மாதிரி அவள் இப்படிதான் இருப்பா என்னத்த சொன்னாலும்.
ச்சே, நம்ம மாமியார் சொல்லியதும் சரிதானே. நம்ம வீட்டிலே இருக்க மாட்டேங்கோ, ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கோ. வேற அவிய இப்படி தான் நம்மளை திட்டுவாவ. அவிய சொல்லியதும் சரிதான். சரி, இன்னைக்கு ஒரு நாளும் நல்லா ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடுவோம். நாளைக்கு 1ஆம் தேதியிலேருந்து 2024 அப்போ ஃப்ரெஷ்ஷாக எல்லா வேலையும் செய்யணும், கரெக்டாக இருக்கணும். டான் டான்னு அவ்வளோ வேலையும் முடிச்சுட்டு தான் பெரிய பொண்ணு வெளியே போவா. அதுக்கப்புறம் என்னை யார் குறை சொல்கிறான்னு பார்த்துக்கிடியே. எத்தே, அந்த பேஸ்ட் எங்கே இருக்கு?
லட்சுமி அக்கா, ஆ வா உமா. ஏக்கோ நீங்க கோயிலுக்கு ஏன் வரல? ஏலா உமா, பூஜை ஆயிட்டோ? ஆமா, பூஜை ஆகி நான் இந்த பொங்கலே எடை வாங்கிட்டு வந்தாச்சு. நீங்க என்ன பூஜை ஆயிட்டான்னு கேக்கிய? உங்களுக்கு மணி சத்தம் கூடவா கேட்கல? ஐயே, எனக்கு ஒரு சத்தமும் கேட்கலையே. நான் இவ்வளோட்ட குறை கொடுத்துக்கிட்டு கிடந்தேனா, அதுல கோயில்ல மணி அடிச்ச சத்தம் கூட கவனிக்காம இருந்திருப்பேன்னு நினைக்கேன். காலையில நான் கோயிலுக்கு வரணும்னு தான் தலைக்கு இலைக்கெல்லாம் குளிச்சுட்டு இந்த விளக்க தேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். சரி விளக்க பத்த வச்சு விட்டுட்டு கோயிலுக்கு போவோமேன்னு. நாளைக்கு புது வருஷம் வேற விளக்கு தேய்க்காம கிடக்குல்ல, இன்னைக்கு விளக்கு தேய்ச்சி இன்னைக்கு சாமி கும்பிட்டுட்டு நாளைக்கு அப்படியே கையோட பத்த வச்சு விட்டுறலான்னு பார்த்தேன். சரியா போச்சு போங்க. அங்க பூஜையாகி அவ்வளோரம் பெய்யாச்சு, அங்க நடையே சாத்திருப்பாவ. கோயிலுக்கு போறாவளாம் கோயிலுக்கு இப்போ. ஐயா அப்படியா? ஏன் மூணுளவை நீங்களும் எல்லாம் போய் குளிங்க கையோட கோயிலுக்கு போவோம் 3 வரேன்னு சொன்னேன். அவ்வளோலாம் நான் இந்த கொஞ்சம் சுடுதண்ணி போட்டு வச்சு குளிக்கமான்னாலுவே. அவ்வளோ அங்கே பின்னாடி சுடுதண்ணிலாம் போட்டு குளிக்க போறேன்னு போனாலுவே. எம்மா நான் வந்துட்டேன். ஏன்னா நீ என்ன பச்சை தண்ணிலையா குளிச்சா? அதுக்குள்ள குளிச்சுட்டு வந்திருக்கா? இல்லம்மா, லைட்டா தண்ணி சூடு பண்ணேன், அதுக்குள்ள நிறைய பச்சை தண்ணி கலந்து அப்படியே கடகடன்னு குளிச்சுட்டு வந்துட்டேன். சரி வரியா கோயிலுக்கு போலாமா? நீ விளக்கு தேய்ச்சி முடிச்சியா இல்லையா? ஏலா பூஜை ஆகி முடிஞ்சு போச்சா, இனிமே வீட்டுல கடங்க. இனிமே நாளைக்கு நியூ இயர் அன்னைக்கு சாமி கும்பிடுவாவில்ல, எப்படியும் நாளைக்கு நட திறப்பாவ, எப்படியும் மார்கழி மாசம் தினமும் பூஜை தானே, அப்ப போய் வேணா சாமி கும்பிட்டுக்கிடலாம். என்ன போய் இப்படி சொல்றா? கோயிலுக்கு போலான்னு ஆசை காட்டிட்டு கடைசியில இப்படி சொல்றவர் நீ. ஏம்மா சோனி, நீ ஒன்றும் வருத்தப்படாத, இந்தா இந்த பொங்கலை வாங்கிக்க. வேண்டாம் உமா, நீ சாப்பிடு. நீ உனக்கு வாங்கின எடையை தானே கொண்டு வந்திருப்ப? ஆமாக்கோ, நான் எனக்கு வாங்கின எடையை சாப்பிட்டுட்டேன். கூட ஒரு எடை எதுக்கும் வாங்கிட்டு வருவோமேன்னு வந்தேன். பரவாயில்ல, பிள்ளைகள் சாப்பிடட்டும். சோனி இங்க வா, இந்த இதை வாங்கிக்க. இல்லக்கா பரவாயில்ல வேண்டாம், நீங்க பாப்பாக்கு கொண்டு போங்க. ஐயே, அவெல்லாம் கோயிலுக்கு வந்து அவ 2 எடை வாங்கிட்டு வீட்டுக்கு ஓடிட்டா. டிஃபன் பாக்ஸை கொண்டு வந்து வாங்கினா அப்புறம் என் பாட்டிக்குன்னு சொல்லி ஒரு இலையில வாங்கிட்டு போனா அவெல்லாம் நிறைய வாங்கி சாப்பிட்டா. அவளுக்கெல்லாம் வேண்டாம், இந்த அவ நீ சாப்பிடு. சரி உமா தான் இவ்வளோ சொல்லியல்ல, எல்லாம் வேணா வாங்கிக்க. ஆ சரிம்மா, தேங்க்ஸ்க்கா. அட இதுல என்ன இருக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு சாப்பிடுங்க. எம்மா இந்தா நீயும் கொஞ்சம் எடுத்துக்க. எனக்கு வேண்டாம், நீ உள்ள கொண்டு போ. சந்தியா குளிச்சுட்டு வந்தப்புறம் அவளுக்கு கொஞ்சம் கொடு, நீ கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அவளுக்கு கொஞ்சம் வையி. சண்டை போடாம சாப்பிடுங்க போங்க. ஆ சரிம்மா.
உமா, கோயில்ல இன்னைக்கு யார் பூஜை? சாந்தி வீட்டு பொங்கல் இன்னைக்கு. அப்படியா? ஆமாக்கா, ஒரு வார்த்தை கூப்பிடலக்கா. பக்கத்து வீட்டுல தானே இருக்கா. இன்னைக்கு என் வீட்டு பூஜை தான், என் வீட்டு பொங்கல் தான், வந்துரு என்னன்னு ஒரு வார்த்தை சொன்னா என்ன அவளுக்கு? சொல்லே இல்லக்கா. நானும் எப்பயும் போற மாதிரி தான் நான் போனேன் பத்துக்கிடுங்க. அங்க போன அப்புறம் தான் எனக்கு தெரியுது இன்னைக்கு அவ வீட்டு பொங்கல்னு. பக்கத்து வீட்டுக்காரி உன்னையவே கூப்பிடலையாக்கோ? மார்கழி மாசம் ஒவ்வொரு வீட்டுல உள்ளையெல்லாம் பொங்கல் விருப்பப்பட்டையே செய்வாவ கண்டிருக்கு. அக்கம் பக்கம் கூப்பிடணும்ல, தெரிஞ்சையில 4 பேரை கூப்பிட்டாதானே நல்லா இருக்கும் கோயிலுக்கு. ஆமாக்கா, அவளுக்கு நம்மளாம் கண்ணு தெரிய மாட்டோம். அவ்வளோ கூட்டாளிவ மட்டும்தான் அவளுக்கு கண்ணு தெரியவாளுவே. பொங்கலும் ஒன்றும் விசேஷமாலாம் இல்லக்கா. எல்லாரும் நல்லா சுண்டலு கிண்டலு பாயாசம், இது என்னது பஞ்சாமிர்தம்னு போடுவாவ. இவ அதெல்லாம் ஒன்றும் போடலை, வெறும் பொங்கலை மட்டும்தான் போட்டிருந்தா. நான் அந்தாலும் ஒருக்கா வாங்கி சாப்பிட்டேன். அவ்வளோ ஒன்றும் விசேஷமா இல்லை. சரி, எதுக்கும் இன்னொருக்கா வாங்கிட்டு வருவோமேன்னு வாங்கிட்டு வந்தேன். அப்படியா? சுண்டல் கிண்டல் கூட போடலையாக்கும்? ஆமா, வேண்ட வெறுப்புக்கு செஞ்சிருப்பாளே என்னமோ தெரியல, சுண்டல் கிண்டல்லாம் போடலை. சரி விடு, அவிய தகுதிக்கு ஏண்டாப்புல சாமிக்கு செய்ய ஆசைப்பட்டு செய்யதுதான். மார்கழி மாசம் ஃபுல்லா பூஜை செய்யணும்ல, வேற எல்லாருக்கும் செய்யறதுக்கும் வேற காசு இருக்கணும்ல. எக்கோ, அவ என்ன இல்லாமலாக்கோ இருக்கா? அவளுக்கு என்னக்கோ குறை? நல்லா பஞ்சப்பாட்டு பாடுவாக்கோ, அவ லேசுப்பட்டவ இல்ல. சரி, நாளைக்கு நியூ இயர் அன்னைக்கு அப்போ உன் வீட்டு பொங்கல் தானே? ஐயா இல்லக்கோ, என்னாலலாம் பொங்கல் பொங்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். நான் என் சார்பா கோயிலுக்கு ஒரு 500 ரூபா மட்டும் கொடுத்துட்டேன். ஏழா வரிசையா ஒவ்வொரு வீடா செய்யும் போது நீயும் செஞ்சிட வேண்டியது தானே? இல்லக்கோ, நமக்கெல்லாம் அப்படி செலவு பண்ண முடியாது. 30 நாளைக்கு 30 பேர் ஊருக்குள்ள இல்லாமலா வேறுவாவே 30 வீடு. நம்ம அதனால செய்யணும்னு ஒன்றும் கணக்கு இல்லை. நம்மளை தாண்டி அடுத்து யார் இவா மீனா வீடு இருக்குல்ல, மீனா செய்வா. அது சரி, இப்படி செய்யாம விட்டுற வேண்டியதுதான், அடுத்தது செய்யட்டும் அடுத்தது செய்யட்டோன்னு. சரி, நீங்க இன்னைக்கு உங்க பொங்கல் பொங்கல் இன்னைக்கு நீங்க என்னென்ன போடுவீங்க? கரெக்டா பஞ்சாமிர்தம் போட்டுருங்க சொல்லிட்டேன் அம்மா. ஏன் பொங்கல் 7ஆம் தேதி போல வரும்னு நினைக்கேன். எல்லாரும் வரிசையா போட்டவனா என் கணக்கு 7ஆம் தேதி வரும், பார்ப்போம். சரி, நீங்க என்னைக்கு பொங்கல் வச்சாலும் சரி பஞ்சாமிர்தம் மறந்துடாதீங்க சொல்லிட்டேன். ஏலா சாமிக்கு வேண்டிட்டு என்னால என்ன பண்ண முடியுமோ அதான் பண்ண முடியும். உன் இஷ்டத்துக்குலாம் நான் பண்ண முடியாம்மா. இவ கேட்க இவ பஞ்சாமிர்தம் திங்கான்னு நான் சாமிக்கு பஞ்சாமிர்தம் வைக்கணுமா? எக்கோ, நீங்க எல்லாம் பஞ்சாமிர்தம் செய்யலைன்னா உங்க கெத்து என்ன ஆகுறது? நீங்க வெறும் இவளை மாதிரி சாந்திய மாதிரி பொங்கலை போட்டு விட்டுறாதீங்க. பொங்கல், சுண்டல், பஞ்சாமிர்தம், பழம், தேங்காய் பழம்னு எல்லாம் வச்சாதான் அது நல்லா இருக்கும். இல்லைன்னா உங்களை பத்தி என்ன சொல்லுவா சொல்லுங்க? எம்மா, நான் என்ன பணக்காரியாம்மா? நான் அப்படியே ரகரகமா செய்யறதுக்கு? சாமிக்கு என்னால முடியுமோ என்ன முடியுமோ அதை தான் செய்ய முடியும். எனக்கு செய்ய முடியலன்னா நானும் உன்னை மாதிரி 500 ரூபாய் கொடுத்துட்டு சும்மா இருப்பேன்.
லட்சு, நீங்களாம் எப்படி சொல்லலாமா லட்சு? நீங்களாம் யாரு, எப்படிப்பட்ட ஆளு? உங்களுக்கு என்ன குறைச்சலுங்க? வசதியில எல்லாம் இருக்கு. என்னை மாதிரியா நீங்க நல்லா தோட்டம் துறவுன்னு வச்சிருக்கீங்க, எல்லாம் வச்சிருக்கீங்க. தண்டபாணி நல்லா மாடா உழைக்காரு, நல்லா சம்பாதிச்சு சம்பாதிச்சு தாராரு. அப்புறம் என்ன? ரெண்டு பிள்ளைகளையும் நல்லா படிக்க வைக்கிய, உங்களுக்கு என்ன குறை? இன்னும் ரேஷன் கடையில இருந்து வெள்ள நிவாரணம் தருவாவ காசு, அந்த காசுலாம் இருக்கு. அப்புறம் என்ன? இங்க அவன் அவன் கடனை வாங்கி போட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கான். இவளுக்கு என்னன்னா இங்க சொகுசா இருக்காவன்னு நினப்பு. சந்தியாக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டின கணக்கே இன்னும் கடன் கிடக்கு, அந்த இதே இன்னும் குடுபடலை. உனக்கு இங்க நாங்க ரொம்ப செழிப்பா இருக்க மாதிரி தெரியுது என்ன? ஏக்கோ, தண்டபாணி என்ன வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் கஷ்டப்பட்டிய, இப்ப நல்லா தானே இருக்கியே, அதான் சொன்னேன். ஏலா, காலையில என்கிட்ட வாப்பரப்பு வாங்கிட்டு போயிடாத, ஒழுங்கு மரியாதையா எந்திரிச்சு ஓடிரு. எனக்கே 1008 வேலை கிடக்கு, இப்போ வாங்கிட்ட கிடந்து வாய் பரப்பிட்டு கிடக்க எனக்கு நேரம் இல்லை. சரி சரி இழைச்சு கோவப்படாதீங்க, நான் அப்புறம் வாரேன். நீங்க ரொம்ப டென்ஷனா இருக்கிய போல இருக்கு. புது வருஷத்தோட இவ்வளவு தலைமுழிகிற வேண்டியதுதான். இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது.